வணக்கம் நண்பர்களே, astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி இந்த ஜூன் ஜூலை மாதத்தில் இந்த ஐந்து விஷயங்களை மறக்க வேண்டாம். ஐந்து விஷயங்கள் கிடையாது, நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். பட் அது அதெல்லாமே கவனத்தில் வச்சுக்கோங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரும் நாட்களில் எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கப் போகுதுங்க. ஒரு மனிதனுக்கு அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எது கெட்டாலும் உடலும் தொழிலும் கெடக்கூடாது. அந்த வகையில் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில்ஸ்தானம் கர்மாஸ்தானம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரத்தில் ஆரோக்கியஸ்தானம் அவ்வளவு சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். தனஸ்தானம் மிக வலுவாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் பணவரவுகள் சிறப்பாக இருக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் விரயஸ்தானம் அயன சயனஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துக்கு மேலே குரு பார்வைப்படுவதால் அதிகப்படியான செலவுகளும் இருக்கும், வீண் அலைச்சல்கள் இருக்கும். சில தனுசு ராசி நண்பர்கள் தொலைதூர பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வரை தொடருங்க. அதே போல் சனி பகவான் இப்போதைக்கு தைரிய வீரிய சகாயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் வீட்டில் இருந்து சகாய சனியாக செயல்படுறாரு. இந்த கிரக நிலைகளிலும் மாற்றங்கள் நடக்க போகுது. இந்த ஜூன் மாசத்துல சனி வக்ர பயிற்சி ஆகிறார். சனி வக்ரம் அடைந்தாலும் பெரிய பாதிப்புகள் தனுசு ராசிக்கு இருக்காதுன்னு நம்புவோங்க. பொதுவாக தனுசு ராசி நண்பர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே தான் வாழ்க்கை. ஆனால் இந்த நாற்பது வயசுக்குள்ளவே சுகம், துக்கம், வரவு, செலவு, இழைப்பு, அங்கீகாரம், சுகவாழ்வு, கடன், சொகுசு, சுமை அப்படின்னு எல்லாமே அனுபவிச்சிருவாங்க. நாற்பது வயசுலேயே ஒரு ஞானி போல பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அனுபவ பாடத்தை கற்றிருப்பார்கள் தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே கடவுளுக்கு நெருக்கமான ராசி அப்படின்னு சொல்லலாங்க. கால சக்கரத்துல பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் தனுசு ராசி அமைந்திருக்குங்க. தனுசு ராசியில தேவர்களின் குருவான குரு பகவானும் இருக்காரு, அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியரும் இருக்காரு. பன்னெண்டு ராசிகள்ல ஆயுதம் ஏந்திய ஒரே ராசி தனுசு ராசி தான். போராட்ட குணமும் தன்னம்பிக்கையும் கடவுள் பக்தியும் கடவுள் அருளும் நிறைந்த ராசி இந்த தனுசு ராசி. பேச்சு திறமையில தனுசு ராசியை அடிச்சிக்கவே முடியாதுங்க. தீர்க்க சிந்தனையாளராக இருப்பாங்க. எப்பவும் மனசுல ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும். குரு பகவானோட ஆதிக்கத்துல பிறந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல வீடு, வாகனம், சொத்துன்னு எல்லாமே தன்னால அமையுங்க. சிலருக்கு நாற்பது வயசுலயே அமையும், சிலருக்கு ஐம்பது வயசுல அமையும். ஆனா நிச்சயமா லைஃப்ல அழகா செட்டில் ஆவாங்க. இப்போ நடக்கிற கோச்சாரத்தின்படி குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை தனுசு ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்து மேல படுறதால பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். வீட்டில் சந்தோஷம் இருக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே சொன்னது போல செலவுகளும் தாறுமாறாக இருக்கும். சிலருக்கு வரவுக்கு மேலே செலவுகளும் இருக்குங்க. குரு ஆறில் மறைந்து வலிமை இழக்கிறதால தனுசு ராசி நண்பர்களுக்கு சில இக்கட்டான சூழல்கள் உருவாகலாம். முக்கியமாக உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தொடைவலி, அஜீரணம், மலச்சிக்கல், உடல் உஷ்ணம் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆல்ரெடி பலருக்கும் இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிருக்கலாம். அப்படி ஸ்டார்ட் ஆகி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அதே நேரத்தில் கடன் வாங்கும் சுச்சுவேஷனும் ஏற்படலாம். அல்லது யாருக்கிட்டையும் நீங்கள் எப்பயோ கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த பழைய கடனை கேட்டு தொந்தரவுகளும் வரலாம். இதுவும் நடந்திருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிலருக்கு இடது கண் பிரச்சனை கொடுக்கலாங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளை சமாளிக்க வரும்புன் காப்போம் அப்படின்னு நீங்கள் தான் ஜாகிரதையாக இருக்கணும். ஒருவேளை உடல் ஆரோக்கிய பிரச்சனை வந்தால் உடனே ஒரு நல்ல டாக்டரை பார்த்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. தனுசு ராசிக்கு பெரிய அளவில் பண வரவு இருக்கும் சொல்கிறீங்க, ஆனால் அப்படி எதுவுமே எனக்கு இல்லையே அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். உங்களோட ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்க்கணுங்க. சமீபத்தில் ஒரு சகோதரர் பார்த்தீங்கன்னா, சார் நான் நவரத்னம் கல் கல் பதிச்ச மோதிரம் போடலாமா அப்படின்னு கேட்டாருங்க. ஏன்னா நிறைய பேர் போட்டு வந்திருப்பாங்க, அதை அவரை பார்த்துருக்கக்கூடும். ஆனால் உண்மையில் எல்லோருமே நவரத்ன மோதிரம் போடக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வீக்காக இருக்கோ எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அதன் பொறுத்தே கல் வச்ச மோதிரம் அப்படின்றது போடணுங்க. உதாரணத்துக்கு தனுசு ராசிக்கு உகந்த நவரத்ன கல் அப்படின்னா மஞ்சள் கல், அதாவது புஷ்பராகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே தனுசு ராசி குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதை போடவே தேவையில்லைங்க. எது வீக்காக இருக்குதோ, எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இல்லையோ அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ண நீங்கள் அந்த கிரக காரகத்துவம் கூடிய கல்லை பயன்படுத்தலாம். வீட்டில் ஆல்ரெடி ஒரு மிக்சி இருக்குன்னா மறுபடியும் மிக்சி வாங்குவீங்களா? இல்லை இல்லையா? அதே போல தான் ராசிக்கல்லும். இந்த ராசி கற்கள், ராசி மோதிரம் எல்லாமே தெரிய உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முதல்ல ஆராயணுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா செம்ம தைரியமாக இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமாக முடிவெடுப்பாங்க, மற்றவங்களுக்கு தைரியமாக ஆலோசனையும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பணம் தங்கவே தங்காது. காரணம், அவங்களுடைய ராசியில் ஜனன ஜா ஜாதகத்தில் சனியும் செவ்வாவும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, புதனும் குருவும் கெட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க புதனையும் குருவையும் ஆக்டிவேட் பண்ண தான் அந்த கற்களை பயன்படுத்தணும், மோதிரமாக போட்டுக்கணும். ஸோ அப்படி செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்க லைஃப்பில் பெரிய பணக்காரர்களாக மாற முடியுங்க. இது எப்படி தெரியும்னா அவங்களோட ஜனன ஜாதகத்தை, அதாவது அவங்களோட முழு வாழ்க்கை ஜாதகத்தை ஆராய்ந்தா தெரியும். பணம் போதும் அளவுக்கு வரதில்லை, உழைப்பையும் திறமையும் எல்லாம் போட்டாலும் பண வரத்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க பனைமரத்து பச்சை ஓலையில் மஞ்சளை தடவி நூற்றி ஒரு ரூபாய் பணத்தை அதில் வச்சு கட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல, அதாவது லாக்கரு, பீரோவில், கடையாக இருந்தால் கடை கல்லாப்பெட்டியில் வையுங்க. பணத்தை ஈர்க்கும் சக்தி இந்த பச்சை ஓலைக்கு உண்டுங்க. அதே போல் மகாலட்சுமி அம்சம் கொண்ட பூஜிக்கப்பட்ட கடற்சோழிகளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல இந்த சோழிகளை வச்சு சங்கல்பம் பண்ணிக்கங்க. தடையில்லா பணவரவு, குறையாத செல்வம் எப்பவுமே உங்களுக்கு இருக்குங்க. வரும் இருபத்தி ஓராம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு அகத்தியர் குடில் ஆசிரமத்தில் பௌர்ணமி பூஜையில் மகாலட்சுமியை ஆவாகனம் செய்து இந்த சோழிகளை பூஜையில் வச்சு சக்தி ஏற்றுவார்கள். இந்த பூஜிக்கப்பட்ட சோழிகள் வேண்டும் அப்படின்றவங்க Agathiyar dot info at Gmail dot com அப்படின்ற முகவரிக்கு மெயில் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். அல்லது என்னுடைய WhatsApp number nine eight four zero one eight two five nine டூக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாங்க. பதினோரு சோழிகள், குபேர குங்குமம் மொத்தம் வந்து நூற்றி ஒரு ரூபாய், டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வருங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் சாதகமில்லாத மாதங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் பார்ப்பதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியங்க, முக்கியம்.
அடுத்த எட்டு மாத காலம் உங்களுக்கு சோம்பேறித்தனம், மந்தம் மந்தத்தன்மை அப்படின்றது ஏற்படலாம். எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாமல் அந்தந்த வேலையை அப்பப்போவே செஞ்சு முடிங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அந்த வேலை நடக்காமே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நண்பர்கள் கெட்ட பழக்கங்களிடம் கொஞ்சம் தள்ளி நிற்பது நல்லது. அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள் கொண்ட நண்பர்கள் இருந்தால் அவங்க கிட்ட இருந்தும் கொஞ்சம் தூரம் நிற்பது நல்லதுங்க. காலையில் எழும்போது மட்டுமல்ல, இறைவனை வணங்கும் போது மட்டுமல்ல, மனம் கவலையாக இருக்கும்போது மட்டுமல்ல, எப்போதும் எந்நேரமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் நம சிவாயா அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்க. எந்த ஒரு மொழியிலும் வார்த்தைகளுக்கு சக்தி அப்படின்றது இருக்குங்க, சக்தி அலைகள் அப்படின்றது இருக்கு. இக்கட்டான சூழலில் காலகட்டங்களில் நம்மை காப்பதும் நம்மை வழிநடத்துவதும் சிவன் மட்டுமே. எப்போதும் மனசுல சிவமந்திரம் இருக்கட்டுங்க. அதே போல ஒவ்வொரு வீட்டிலும் வீட்டு பூஜை அறையிலும் குரு எந்திரம் வச்சு வழிபடுவது என்பது அவ்வளவு சிறப்புங்க. அதிலும் தனுசு ராசி மீன ராசி நண்பர்கள் குரு எந்திரத்தை பூஜை அறையில வச்சு வழிபடுவது இந்த காலகட்டத்துக்கு அவசியம். அடுத்து வரக்கூடிய சனி வக்ர பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி, அதாவது சனி வக்ர பயிற்சி நடக்க இருக்கு. ஆனால் இப்போ இருக்கும் சூழலில் சிவன் வழிபாடும் முருகன் வழிபாடும் அவசியம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற்போல் நடந்தால் பிரச்சனைகளில் மாட்டாமல் இருக்கலாம். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தசாபுத்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக் சிக்னலில் இருக்கிற சிக்னல் லைட்டு போலங்க, அல்லது கூகுள் மேப் போல அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன செய்யணும், எப்படி போகணும்னு மனம் சஞ்சலம் படும்போது உங்கள் ஜாதகத்தை எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். அந்த ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு பாருங்கள். நம்மளுடைய astroviz சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய முழு வாழ்க்கை ஜாதகத்தில் தசா புத்தி டேட் வைஸ் இயர் வைஸ் கொடுத்துருப்பாங்க, இருக்கும். அதில் ஈஸியாக நீங்களே படித்து புரிஞ்சிக்கிற மாதிரி தசாபுத்தி பலன்கள் கொடுத்துருப்பேங்க. அதை படித்து பார்த்தாலே உங்கள் டைம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எளிமையான தமிழ் நடையில தான் தசாபுத்தி பலன்கள், சாதகங்கள், எச்சரிக்கைகள், பரிகாரங்கள் அப்படின்றது இருக்கும். நீங்கள் அதை படித்து அதன்படி நடந்தாலே போதுங்க, நல்ல மாற்றங்களை உங்களால் உணர முடியும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நண்பர்கள் சிவ வழிபாடு, முருக வழிபாடோட ஜீவ சமாதி தரிசனம் செய்தால் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்கள் ஊரில் சித்தர்களோட ஜீவ சமாதி இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு வழிபடுங்க. இதுக்கு வந்து நாள் கிழமையெல்லாம் கிடையாதுங்க. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ எப்போ வேணாலும் நீங்கள் போகலாம். இந்த காலகட்டத்தில் மரக்கன்றுகளை நடுவது சிறந்த பலன்களை தரும். அதுவும் குரு பகவானுக்கு உகந்த அரச மரமாக இருந்தால் கூடுதல் சிறப்புங்க. இப்போ இருக்கிற கிரகநிலைப்படி தனுசு ராசி நண்பர்கள் பணத்தை பாதுகாப்பதும், ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும், குரு பகவானின் அருளை பெறுவதும் மகாலட்சுமியின் ஆசி பெறுவதும் இனி வருங்காலங்களுக்கு ரொம்ப தேவைங்க. ஒரு மணி நேரம் வாக்கிங் போங்க, சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க. காலையோ சாயங்காலமோ நீங்கள் அந்த அந்த வாக்கிங் போகிறதுன்றது தொடர்ந்து செய்யுங்க. சுறுசுறுப்பாக ஃபீல் பண்ணுங்கள். எந்த வேலையும் தள்ளி போட்டுறாதீங்க. கெட்ட சகவாசம் பழக்கங்களால் மறைமுக நேர் எதிரிகள் உருவாகலாம், பத்திரம். குரு எந்திரத்தை வீட்டில் வச்சு வழிபடுங்க. குரு எந்திரம் வேண்டும் அப்படின்றவங்க Agathiyar dot info at Gmail dot com அப்படின்ற முகவரிக்கு மெயில் பண்ணுங்கள் அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அகத்தியர்குடில் ஆசிரமத்தில் நாற்பத்தைந்து நாட்கள் குரு பூஜையில் வச்சு சக்தி ஏற்றப்பட்ட குரு எந்திரங்களை தருவாங்க. நினைவிலும் கனவிலும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை மனதார உருகி வழிபடுங்க. எல்லாமே நல்லதே நடக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்ற நம்பரை எழுதி பழகுங்க. டெய்லி எழுதுங்க, தப்பே கிடையாதுங்க. இல்லை இந்த கமெண்ட் பாக்ஸில் கூட ஃபைவ் செவன் நைன் அப்படின்றத குரு பார்வை நம்பர்ஸ் அது, அதை வந்துட்டு போடுங்க. நம்மளுடைய astroviz சேனல் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் தரங்க. அதன் மூலமாக நீங்கள் இணையலாம். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at Gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கு மெயில் மூலியமாக ஜாதகம் தரேன். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற number nine eight four zero one eight two five nine two அப்படின்ற நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதுவரையில் astroviz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் astroviz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.